புனித பவுலின் மனமாற்ற நிகழ்வு. அக்காலத்தில் சவுல் சீறி எழுந்து ஆண்டவருடைய சீடர்களை கொன்று விடுவதாக அச்சுறுத்தி வந்தார். ஆண் பெண்களை கொன்றுவிட அனுமதி பெற்று தமஸ்கு நோக்கி வரும் வழியில் திடீரென வானத்தில் ஓர் ஒளி அவரை ஆட்கொண்டது. அவர் தரையில் விழ, சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகின்றாய் என்று ஓர் குரல் தொடர்ந்து கேட்டது. அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்டார். இயேசு மறுமொழியாக, நீ துன்புறுத்தும் இயேசு நானே. உடனே நீ நகருக்குள் செல். நீ என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு அறிவிக்கப்படும் என்று கூறினார். அக்குரலை உடனிருந்தவர்களும் கேட்டனர். ஆனால் வியப்பில் ஆழ்ந்தனர். சவுல் எழுந்தபோது கண்கள் திறந்திருந்தும் எதனையும் காணும் திறனை இழந்திருந்தார். உடனிருந்தவர்கள் அவரது கைகளை பிடித்து தமஸ்கு நகருக்குள் அழைத்து சென்றார்கள். அங்கே மூன்று நாள் பார்வையற்று இருந்தார். எதுவும் உண்ணவும் குடிக்கவும் இல்லை. அந்நகரில் அனனியா என்ற சீடர் இருந்தார். ஆண்டவர் அவரிடம், நீ எழுந்து தேர்தெரு என்னும் சந்துக்கு போய் அங்கே தர்சு நகர சவுல் தேடு. அவர் ஒரு காட்சியை கண்டுள்ளார். அக்காட்சியில் அனனியா என்பவர் வந்து சவுல் பார்வையடைய வேண்டுமென்று தமது கைகளை அவர் மீது வைப்பதாக காட்சி கண்டுள்ளார் என்று கூறினார். அதற்கு அனனியா, அவன் கிறிஸ்தவர்களை அழிக்க கங்கணம் கட்டி திரிபவன் ஆயிற்றே என்று கூற, ஆண்டவர், நீ அங்கு செல், என் மீட்பு பணியை உலகெங்கும் பறைசாற்றிட தேர்ந்து கொண்டவரே அவர் எனது கருவியாக செயல்படுவார். பிற இனத்தாருக்கும் அரசர்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இயேசுவின் பெயரை எடுத்துரைக்கும் கருவியே என்றார். என் பொருட்டு அவர் எத்துன்பம் அடைய வேண்டும் என்பதும் அவருக்கு காட்டுவேன் என்றார். உடனே அனனியா நகருக்கு சென்று தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு ஆண்டவர் பெயரால் அவர் மீது கைகளை வைக்க தூய ஆவியின் ஒளிக்கீற்றுகள் அவரது விழிகளை திறக்க செய்து அதிலிருந்து செதில்கள் விழுந்தன. மீண்டும் சவுல் பார்வை பெற்றவராய் ஆண்டவரின் ஒளியை பெற்று கிறிஸ்துவின் கருவியாக மாறினார். புனித பவுலின் வாழ்க்கை வரலாறு. இன்று நாம் பவுலடியாரின் மனமாற்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். அதனால் தூய பவுலை பற்றி ஒரு சில உண்மைகளை அறிந்து கொள்வோம். தூய பவுல் கிபி ஒன்பதாம் ஆண்டளவில் யூதாவின் பன்னிரு குலங்களில் ஒன்றான பெஞ்சமின் குலத்தில் பிறந்தார். இவரது யூத பெயர் சவுல். இன்றைய துருக்கி நாட்டின் பகுதியான சிலிசியா மாநிலத்தின் ரோமை குடியிருப்பான தர்சு நகரத்தில் இவரது குடும்பம் வாழ்ந்து வந்தது. செல்வமும் செல்வாக்கும் பெற்றிருந்த இவரது குடும்பத்திற்கு ரோமை குடியுரிமையும் இருந்தது.
இவர் இளமையிலிருந்தே யூத சட்டங்களையும் நெறிமுறைகளையும் கற்றறிந்தார். உலக பொதுமொழியாயிருந்த கிரேக்கத்தையும் கற்று தெளிந்தார். பின்னர் எருசலேம் சென்று புகழ்பெற்ற கமாலியேல் என்னும் யூத ரபியிடம் கல்வி பயின்றார். யூத கோட்பாடுகளை கில்லெலேல் என்பவரது விளக்கங்களை தழுவி கடைபிடிக்கும் பரிசேயர் சமய பிரிவின் ஆர்வமிக்க உறுப்பினராக இருந்தார். இயேசு வாழ்ந்த காலத்தில் இவர் பாலஸ்தீனாவில் இருந்திருக்கலாம் என கூற இடமுண்டு. இப்படிப்பட்டவர் யூத மதத்தின் மீது இருந்த பற்றினால் கிறிஸ்தவர்களை அதிகமாக துன்புறுத்த தொடங்கினார். ஸ்தேவானை கல்லெறிந்து கொல்வதற்கு இவர் உடன்பட்டிருந்தார் என்று திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம் வாசிக்கின்றோம். ஒருமுறை கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதற்காக தமஸ்கு நகருக்கு செல்லும் வழியில்தான் ஆண்டவராகிய இயேசு அவரை தடுத்து ஆட்கொள்கிறார். அவரை புறவினத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் கருவியாக ஏற்படுத்துகிறார். தூய பவுல் ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தி அறிவிக்க மூன்று திருத்தூத பயணங்களை மேற்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. முதல் நற்செய்தி பயணத்தை கிபி நாற்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளில் மேற்கொண்டு சைப்பிரசுக்கும் சின்ன ஆசியா நாட்டு பகுதிகளுக்கு சென்று திருச்சபையை நிறுவினார். கிபி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் எருசலேம் பொது சங்கத்தில் கலந்து கொண்டு பிற இனத்தாரிடையே தூய ஆவி செயல்படுதலை பற்றி எடுத்துரைத்து தமது பணிக்கு சங்கத்தின் ஒப்புதலை பெற்றுக்கொண்டார். கிபி ஐம்பது முதல் ஐம்பத்தி இரண்டுக்கு உட்பட்ட காலத்தில் பவுல் தமது இரண்டாவது நற்செய்தி பயணத்தை மேற்கொண்டு தாம் ஏற்கனவே நிறுவிய சபைகளை வலுவுபடுத்தினார். பின்னர் மாசிதோனியா, அக்காயா பகுதிகளுக்கு சென்று நற்செய்தி அறிவித்து அங்கும் திருச்சபைகளை நிறுவினார். கிபி ஐம்பது மூன்று முதல் ஐம்பத்தி ஏழு வரை மூன்றாம் நற்செய்தி பயணத்தின் போது கலாத்தியா, பிரிகியா, கொரிந்து, மாசிதோனியா, இல்லிரக்கம் ஆகிய இடங்களுக்கு சென்று திருப்பணியாற்றினார். அதன் பிறகு எபேசு நகரை மையமான பணித்தளமாக கொண்டு பவுல் செயல்பட்டார். அங்கு சிறைப்பட்டார். அக்காலத்தில் அவர் சில சிறைக்கூட மடல்களை எழுதியிருக்கலாம். பின் கிபி ஐம்பத்தி எட்டு ஆண்டில் எருசலேமில் கைதானார். கிபி அறுபது வரை செசரியாவில் சிறைப்பட்டிருந்தார். ரோமை பேரரசர் சீசரே தமக்கு தீர்ப்பளிக்க வேண்டும் என்று பவுல் கேட்டுக்கொண்டதால் ரோமைக்கு அனுப்ப பெற்றார். அங்கு போகும் வழியில் கப்பல் அழிவுற நேரிட்டதால் மால்தா தீவினருக்கு நற்செய்தி அறிவிக்கும் வாய்ப்பை பெற்றார். பின்பு பவுல் ரோமை வந்தடைந்து இரு ஆண்டுகள் வீட்டு கைதியாகவே இருந்து கொண்டு நற்செய்தி அறிவித்து வந்தார். பின்பு பவுல் விடுதலை பெற்று ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றிருப்பார் என நம்ப இடமிருக்கிறது. மீண்டும் கிபி அறுபதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு நீரோ மன்னன் காலத்தில் பவுல் மரண தண்டனை பெற்றார் என மரபு கூறுகிறது.